எண்ணங்களை மேம்படுத்துங்கள். இருபத்தைந்து இரண்டு எம் ஆர் கோப்மேயர். அத்தியாயம் இருபத்தைந்து. நீங்கள் எப்படி தனிப்பட்ட முறையில் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நட்சத்திரங்களைப் போல காந்தத்தன்மையுடன் பிரகாசிக்கலாம். திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நட்சத்திரங்கள் மற்றும் பிற அனைத்து காந்த ஆளுமைகளின் தனிப்பட்ட காந்தவியல் ரகசியத்தின்படி ஒன்று ஐ இப்போது நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். ஒன்று ஒரு உள் பிரகாசத்தை உருவாக்குங்கள். இப்போது அவர்களின் ரகசியத்தின்படி இரண்டு, அதாவது இரண்டு வெளிப்புற ஒளிர்வை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்று ஒரு உள் ஒளிர்வை உருவாக்க கற்றுக்கொண்டதால் அதை வெளிப்புறமாக வெளிப்படுத்துவது, அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவது மிகவும் எளிதானது. அவ்வாறு செய்வதற்கான உணர்வை நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்கள். ஒரு உண்மையான காந்தம் அறிவியலில் காந்தப்புலம் என்று அறியப்படுவதால் சூழப்பட்டிருப்பது போல, நீங்கள் பிரகாசிக்க தனிப்பட்ட காந்தத்தின் ஒளிவட்டத்தால் சூழப்பட்டிருப்பதாக உணர்கிறீர்கள். உங்கள் காந்த புலத்திற்குள் நீங்கள் விரும்பும் எதையும் ஈர்க்க முடியும் என்ற நனவான உணர்வை நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்கள். உங்கள் காந்த ஆளுமையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் சக்தி வாய்ந்த நுட்பத்தை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உள் ஒளிர்வை வெளிப்படுத்தும் உணர்வை பயிற்சி செய்யுங்கள். இதனால் அது உங்களைச் சுற்றியுள்ள வெளிப்புற ஒளிர்வை, அதாவது உங்கள் சொந்த காந்த புலத்தால் மற்றவர்களை பாதித்து ஈர்க்கிறது. நீங்கள் ஒன்று ஒரு உள் ஒளிர்வை உருவாக்கியவுடன் அதை வெளிப்படுத்துவதை எளிதாகக் காண்பீர்கள். இதனால் இரண்டு ஒரு வெளிப்புற ஒளிர்வை பிரகாசிக்க செய்வீர்கள். உண்மையில் நீங்கள் ஒரு உள் ஒளிர்வை தீவிரமாக உருவாக்கியிருந்தால் அது இயற்கையாகவும் தானாகவும் வெளிப்புற ஒளிர்வாக பிரகாசிக்கவிடும். எனவே இப்போது நாம் தனிப்பட்ட காந்தத்தின் மூன்று பகுதி ரகசியத்தின் மூன்றாவது படிக்கு வருகிறோம். மூன்று உங்கள் கண்களால் புன்னகைக்கவும். பெரும்பாலான மக்கள் தங்கள் வாயால் சிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உங்கள் வாயால் புன்னகைக்க முயற்சித்தால் அது உங்களுக்கு ஒரு போலியான, மேலோட்டமான தோற்றத்தை தரும். கண்ணாடி முன் முயற்சி செய்து பாருங்கள். மற்றவர்கள் உங்களை பார்ப்பது போல் உங்களை பாருங்கள். ஒரு உண்மையான, நேர்மையான புன்னகை உங்களுக்குள் இருந்து தொடங்குகிறது, உங்கள் உதடுகளின் நிலையான நிலையில் இருந்து அல்ல. நீங்கள் அதை வெளிப்படுத்துவதற்கு முன்பு ஒரு புன்னகையை உணர வேண்டும். நீங்கள் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தத் தொடங்கும் போது ஆளுமை நிபுணர்கள் உங்கள் கண்களால் சிரிக்கத் தொடங்க வேண்டும் என்று கண்டறிந்துள்ளனர். ஒரு கண்ணாடி முன் அதை முயற்சி செய். முதலில் உண்மையாக உள்ளுக்குள் சிரிப்பது போல் உணருங்கள். பிறகு உங்கள் கண்களால் சிரிக்கவும்.
உங்கள் கண்களில் ஒரு நகைச்சுவையான மின்னலை கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் உங்கள் கண்கள் சிரிக்கும் வரை அதை தீவிரப்படுத்துங்கள். ஆம், நீங்கள் உண்மையில் உங்கள் கண்களால் சிரிக்கலாம். உங்கள் கண்களால் கூட சிரிக்கலாம். இது என்னுடைய புதிய மற்றும் ஆச்சரியமான கண்டுபிடிப்பு அல்ல. வெற்றி ஆலோசகர்கள் முதல் நாடக பள்ளிகள் வரை, பாடலாசிரியர்கள் வரை கிட்டத்தட்ட அனைத்து ஆளுமை பயிற்சியாளர்களாலும் இது பல ஆண்டுகளாக கற்பிக்கப்படுகிறது. When Irish Eyes Are Smiling என்ற பழைய பாடலை நினைவில் கொள்கிறீர்களா? உங்கள் புன்னகையை முதலில் உள்ளிருந்து, பின்னர் உங்கள் கண்களிலிருந்து தொடங்குவதற்கான உளவியல் காரணம் மிகவும் எளிமையானது. நீங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்த முயற்சிக்கும் போதெல்லாம், ஒரு நடிகராகவோ அல்லது நடிகையாகவோ பல வருட தொடர்ச்சியான தொழில்முறை பயிற்சி பெற்றிருக்காவிட்டால் நீங்கள் சுயநினைவு பெறுவீர்கள். உங்கள் உதடுகளால் புன்னகை போன்ற ஒரு எளிய வெளிப்பாட்டை கூட உணர்ச்சிவசப்பட முயற்சிப்பதில் நீங்கள் நேர்மறையாக முட்டாள்தனமாக தெரிகிறீர்கள். எனவே உங்கள் உதடுகளைப் பற்றி சிந்திக்காமல் இருப்பதன் மூலம் அந்த சுயநினைவு உதடு வெளிப்பாட்டை தவிர்க்கிறீர்கள். உண்மையில் உங்கள் முகபாவனை பற்றி நீங்கள் எதுவும் நினைக்கவில்லை. நீங்கள் சிரிப்பது போல் உணர்கிறீர்கள். உங்கள் கண்களால் அந்த இனிமையான உணர்வை வெளிப்படுத்தத் தொடங்குகிறீர்கள். என்ன நடக்கிறது என்பது இங்கே. இதை நீங்கள் உங்கள் கண்ணாடியில் பார்க்கலாம். சோகஸ்மெலி நீங்கள் உள்ளுக்குள் புன்னகைப்பது போல் உணர்ந்து, உங்கள் கண்களில் நகைச்சுவையான மின்னலுடன் அந்த இனிமையான உணர்வை வெளிப்படுத்தத் தொடங்கியவுடன், உங்கள் முழு முகபாவனையுமே முற்றிலும் இயற்கையான முறையில் உங்கள் பங்கில் எந்த நனவான முயற்சியும் இல்லாமல் மாறுகிறது. உங்கள் கண்களைச் சுற்றி உங்கள் புன்னகைக் கோடுகள் தானாகவே சுருக்கமடைகின்றன. உங்கள் கண்கள் தாங்களாகவே பிரகாசமாகி மேலும் தீவிரமாகின்றன, மேலும் தற்செயலாக மிகவும் சுவாரஸ்யமாகின்றன. உங்கள் உதடுகள் தளர்வடைகின்றன, உங்கள் வாயின் மூலைகள் மேல் நோக்கி திரும்புகின்றன. உங்கள் முகத்தின் முழு வெளிப்பாடும் உயர்கிறது, அதேபோல் உங்கள் கன்னங்களும் உயர்கின்றன. இவை அனைத்தும் சில நொடிகளில் நடக்கும், மேலும் உங்கள் தரப்பில் எந்த சுயநினைவு வற்புறுத்தலும் இல்லாமல். நீங்கள் உடனடியாக ஒரு இயற்கையான, இனிமையான, பிரகாசமான, நல்ல நகைச்சுவையான வெளிப்பாட்டைப் பெறுவீர்கள். இது பொதுவாக போதுமானது, போதுமானது, மேலும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பொதுவாக விரும்பத்தக்கது. இருப்பினும், நீங்கள் விரும்பினால், சூழ்நிலை பொருத்தமானதாக இருந்தால், ஒரு பெரிய, பரந்த, நட்பு புன்னகையைத் தொடருங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் உதடுகளை பிரித்து உங்கள் பற்களை காட்டியவுடன், நீங்கள் ஒரு பெரிய, பரந்த புன்னகைக்குச் செல்ல வேண்டும்.
நீங்கள் புன்னகைக்க உங்கள் உதடுகளைத் திறந்து பாதியிலேயே சிரித்தால், உங்களுக்கு ஒரு சுயநினைவு, எளிமையான புன்னகை இருக்கும். பாதுகாப்பான மற்றும் சிறந்த விதி என்னவென்றால், உள்ளுக்குள் புன்னகைப்பது போல் உண்மையாக உணர வேண்டும். பின்னர் உங்கள் கண்களால் சிரிப்பதன் மூலம் தொடங்குங்கள், இயற்கை அதை அங்கிருந்து எடுக்கட்டும். எனவே, திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நட்சத்திரங்களைப் போலவும், வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் பெரிய ஆளுமை வெற்றிகளைப் போலவும் நீங்கள் தனிப்பட்ட காந்தத்தை வெளிப்படுத்த விரும்பினால், ஒன்று, ஒரு உள் ஒளிர்வை உருவாக்குங்கள். இரண்டு, ஒரு வெளிப்புற ஒளிர்வை வெளிப்படுத்துங்கள். மூன்று, உங்கள் கண்களால் புன்னகைக்கவும்.